திருச்சிற்றம்பலம். பெண்ணமர் மேனியினாரும் உமாதேவியை திருமேனியில் ஒரு பாகமாக உடையவரும் பிறைப்புல்கு செஞ்சடையாரும் பிறைச்சந்திரனை சூடிய செம்மையான சடை உடையவரும் கண்ணமர் நெற்றியினாரும் நெற்றிக்கண் உடையவரும் காதமருங்குழையாரும் காதில் குழை அணிந்து விளங்குபவரும் எண்ணமருங்குணத்தாரும் என் குணத்தை உடையவரும் இமையவர் ஏத்த நின்றாரும் தேவர்களால் போற்றப்படுபவரும் பண்ணமர் பாடலினாரும் இசைமேவும் பாடலில் விளங்கும் இறைவரும் பாண்டிக் கொடுமுடியாரே, பாண்டிக் கொடுமுடியில் வீற்றிருக்கும் ஈசனே ஆவார். இறைவனின் என் குணங்கள்: தன் வயத்தனாதல், பிறர் வயப்பட்டு செயல்புரியாது அனைத்திலும் சுதந்திரமாக விளங்குதல். இயற்கை உணர்வினராதல், இயற்கையாகவே அனைத்தையும் தானே அறியும் தன்மை. முற்றும் உணர்தல், எல்லா பொருட்களையும் ஒரே நேரத்தில் அறிதல். முடிவற்ற ஆற்றல் உடைமை, எச்செயலையும் எக்காலத்தும் செய்யும் வல்லமை. வரம்பில்லாத இன்பம் உடைமை, பேரின்பம் உடையவராய் விளங்குதல். பேரருள் உடைமை, பயன் கருதாது அருள் வழங்கும் தன்மை. இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்குதல், பாசம் என்னும் கட்டுக்குள் இறைவன் சேர்தல் இல்லை. தூய உடம்பினர் ஆதல், குற்றங்களுக்குரிய உடம்பு இல்லாது தூய உடம்பை உடையவர். இறைவன் என் குணத்தான் அப்படிங்கிறத திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் 9வது குறள்ல பதிவு செய்கிறாரு. கோலில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. என் வகை குணங்களில் உருவான இறைவன் திருவடிகளை வணங்காத தலை கேளா காதும் காணா கண்ணும் போல பயனில்லாதது. ஆகவே என் குணங்களை உடைய இறைவனை போற்றி மகிழ்வோம்.